யார் இந்த டத்தோ அப்துல் மாலிக்? மிக மிக குறுகிய கால அளவில் மலேசியாவினுடைய நம்பர் 1 பணக்காரர்கள் வரிசையில் எப்படி இவர் இணைந்தார்? இவர் கட்டியெழுப்பியிருக்கக்கூடிய பொருளாதார சாம்ராஜ்யத்தினுடைய பின்னணி என்ன? ஏன் இந்திய புலனாய்வு அமைப்புகள் இவரை பின்தொடர்ந்து கொண்டிருக்கின்றன? நடிகர் விஜய் அவர்களுக்கும் இவருக்கும் என்ன தொடர்பு? 2026 தேர்தலை கணக்கில் வைத்து கூட்டணி கணக்குகளை முன்வைத்து விஜய் அவர்களையும் மாலிக் அவர்களையும் இந்திய புலனாய்வு அமைப்புகள் பின்தொடர்ந்து கொண்டு இருக்கின்றனவா என்ன என்பதனை காணொலியில் காண்போம். இந்த ஜனநாயகன் திரைப்பட பாடல் வெளியீட்டு விழா மிக பிரம்மாண்டமாக மலேசியாவில் நடந்தேறிய பிறகு யார் இந்த அப்துல் மாலிக், இவருடைய பின்னணி என்ன, இவர் கட்டியெழுப்பி இருக்கக்கூடிய சாம்ராஜ்யங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி தேடுதல் அதிகரித்திருக்கிறது. பலர் தேட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. 2007 இந்த அப்துல் மாலிக் ஒரு தொழிலை மலேசியாவில் ஆரம்பிக்கிறாரு. அதற்கு முன்னால 2003வது வருஷம் இங்கிலீஷ் கால்வாயை கடந்து ஒரு சாதனையை இவர் படைக்கிறார். நீந்தி கடந்து, வேற மாதிரி இல்லை, நீந்தி கடந்து ஒரு சாதனையை இவர் படைக்கிறார். ஒரு நீச்சல் வீரர். இப்போ 2007 இவர் தொடங்கி இருக்கக்கூடிய வியாபாரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வீட்டு உபயோகப் பொருட்களை வாங்கி விற்பது, இதுதான் இவருடைய தொழில். அது வெளிநாடுகள்லேருந்து கொண்டு வந்து ஏற்றுமதி இறக்குமதி செய்து இவருடைய தொழிலை நடத்துவது, இதுதான் இவருடைய முதல் தொழில். அன்னைக்கு 33 வயதுல இந்த தொழிலை ஆரம்பிக்கிறார். இன்னைக்கு 51வது வயது. இந்த வயதுல கொடி கட்டி பறக்கக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய பணக்காரர் பட்டியலில் அவர் இணைந்திருக்கிறார். இன்னைக்கு அவர் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய தொழில்கள் பார்த்தீங்கன்னு சொன்னா திரைப்பட வியாபாரம், அங்கே விநியோகஸ்த வேலைகளை பார்க்கறது, அது மாதிரி ரியல் எஸ்டேட் இடங்களை வாங்கி விற்பது, வீடுகளை வாங்கி விற்பது, இந்த மாதிரியான தொழில். மிக மிக முக்கியமாக பணப்பரிமாற்றம், வெளிநாடுகள்லேருந்து பணத்தை இங்கே வாங்கி அதை மலேசியன் டாலர், அமெரிக்கன் டாலர்களுக்கு மாற்றி கொடுப்பது, இப்படிப்பட்ட பல்வேறு வேலைகளை இவர் செஞ்சிட்ருக்கிறாரு. மாலிக் ட்ரீம்ஸ் கார்பரேஷன் அப்படிங்கிற இன்னொரு வியாபாரத்தையும் இவர் பண்ணிட்டு இருக்கிறாரு. இப்படி கொடிகட்டி பறக்கக்கூடிய அளவில் மிகப்பெரிய அளவில் இவர் வளர்ந்து உயர்ந்திருக்கிறார். எங்கள் ஊரில் சமீபத்தில் ஒரு நபர், அவர் அவருடைய நண்பர் ஒருத்தரை, சும்மா பழக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆளை நீ கேரளத்துக்கு வரையா, நமக்கு கொஞ்சம் பூண்டு மூட்டைகள் ஏற்ற வேண்டியது இருக்குது, ஒரு லோடு கொண்டு வர வேண்டியது இருக்குது, நீ கூட வந்தாச்சுன்னா உனக்குள்ள காசை நான் தாரேன், சும்மா ஏறி வா அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. போய் அங்கே குறிப்பிட்ட இடத்துல போய் இவங்க பூண்டு மூட்டையெல்லாம் ஏற்றுறாங்க. இந்த கூட போன நண்பர் வாகனத்தில் தூங்கிட்டு இருந்தார். நீ வர வேண்டிய தேவையில்லை, நாங்களே ஆளை வச்சு அங்கே இந்த எடுத்து கொண்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் ஏற்றி முடிச்சுட்டு இவங்க கிளம்பி வராங்க.
கிளம்பி வந்தால் களியக்காவிளை செக் போஸ்டில் வந்து இவங்க பிடிக்கப்படுறாங்க. பிடிக்கப்பட்டு இப்போ இந்த நண்பர் சொல்கிறாரு, சார் அது பூண்டு மூட்டை தான், வெள்ளை பூண்டு தான் அதுக்கு உள்ளால இருக்குது, நீங்கள் ஏன் எங்களை பிடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. வெள்ளை பூண்டு உனக்கு காட்டி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இவரை கூட்டிகிட்டு போய் உள்ளால அதை ஓப்பன் பண்ணுறாங்க. இப்போ கூட இருக்கக்கூடிய நண்பர் வந்து பதறாரு. ஓப்பன் பண்ணால் அங்கே கஞ்சா வஸ்துக்கள் எல்லாமே பேக்கெட் பண்ணி பேக்கெட் பண்ணி வச்சிருக்கு. நண்பருக்கு சொல்லப்பட்டது வந்து பூண்டு வியாபாரம், ஆனால் அங்கே நடந்தது வந்து போதை வஸ்துக்கள் கடத்தல். இந்த மாதிரி அப்துல் மாலிக் வந்து தொழில் பண்ணுறாரா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. அப்படிப்பட்ட தொழில் பண்ணுறதுக்கு வாய்ப்பில்லை, அப்படி தொழில் பண்ணி வளர்ந்ததாக நமக்கு தெரியல. இவர் கடினமாக உழைத்து கஷ்டப்பட்டு இந்த அளவுக்கு பெரிய ஒரு இடத்துல வந்து வந்திருக்கிறாரு. இவர் நமக்கெல்லாம் ஒரு முன்னோடியாக இருந்து கொண்டிருக்கிறாரு. முக்கியமாக வந்து இந்த பணப்பரிமாற்றம் இருக்குல்ல, இந்த பணப்பரிமாற்றத்தை தான் இந்திய உளவுத்துறை வந்து கண் வச்சிருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, 2024 தமிழ்நாட்டில் ஜாபர் சாதிக் வந்து பிடிபடுறாரு. இவர் போதை கடத்தல் மன்னன் என்று பலரால் வந்து பேசப்பட்ட நபர். இவர் பிடிபட்டார். இவர் பிடிபட்ட பிறகு இவருக்கு யார் முதலாளி அப்படின்னு சொல்லி கேள்விகள் எழும்போது மலேசியாவில் இருக்கக்கூடிய ஒரு நபர் தான் இவருக்கு போதை வஸ்துக்களை எல்லாம் கொடுத்து இந்த வியாபாரத்தில் ஈடுபடுத்தினார் அப்படிங்கிற தகவல் எல்லாம் வெளியாச்சு. அப்போ வந்து இந்த டத்தோ அப்துல் மாலிக் வந்து நான் இதில் சம்பந்தம் இல்லை, எனக்கும் இதற்கும் எந்த விதமான சம்பந்தம் இல்லை, நான் சம்பந்தப்பட்டிருக்கிறதாக தொழில் போட்டியில் இருக்கக்கூடிய நபர்கள் வந்து இதை போட்டு விடுறாங்க, நிச்சயமாக எனக்கும் இதுக்கும் சம்பந்தம் கிடையாது, அவப்பேரை எனக்கு உருவாக்க வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்தில் இந்த திரைப்படத்துறையில் இருக்கக்கூடிய பலரும் வந்து இந்த விஷயங்களை வந்து பேசிட்டு இருக்கிறாங்க, இதை கடுமையாக நான் மறுக்கிறேன் அப்படிங்கிறத சொன்னார். இந்த 2023வது வருஷம் அப்துல் மாலிக்கினுடைய பல நிறுவனங்கள்லையும் மலேசிய போலீஸ் உளவுத்துறை வந்து அதிரடி சோதனைகள் நடத்துகிறாங்க. 58க்கு மேற்பட்ட இடங்கள்ல சோதனை நடத்தினதாக சொல்லப்படுகிறது. அப்போ அவர் கையிலேருந்து 17 லக்ஸரி கார்கள், 200 கிலோ தங்கம், அது மாதிரி கோடிக்கணக்கான மலேசியன் ரூபாய் இது எல்லாமே வந்து பிடிக்கப்படுகிறது. பிடிச்சு அவரை வந்து சிறையில் அடைக்கிறாங்க. அதுக்கு பிறகு இவர் வந்து ஜாமீனில் வர்றாரு. ஜாமீனில் வந்து இந்த தொழில்கள் எல்லாம் இன்னைக்கு சிறப்பாக வந்து பண்ணிட்டு இருக்கிறார். சரி, விஜய்க்கும் இவருக்கும் என்ன தொடர்பு?
விஜய் அவர்களுடைய இந்த திரைப்பட நிகழ்வை மட்டும்தான் இவர் நடத்துறாரா? இதற்கு முன்னால விஜய் அவர்களுக்கும் அப்துல் மாலிக்குக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கிறதா? விஜய் அவர்களுடைய கோடான கோடி பணம், அதுவும் கருப்பு பணம், எப்பவுமே நமக்கு தெரியும் திரைப்படத்துறையில கருப்பு பணம் புழங்குவது இயல்பு. அந்த கருப்பு பணம் இவர் மூலமாக வெள்ளையாக்கப்படுகிறதா அப்படிங்கிற கேள்வியினுடைய அடிப்படையில் இன்னைக்கு இந்திய புலனாய்வு அமைப்புகள் மாலிக்கை பின்தொடர்ந்து விசாரணையில் இருந்துகிட்டே இருக்கிறாங்க. எப்போ வேண்டுமானாலும் இவர்கள் தூக்கப்படலாம் அப்படிங்கிறது தான் நமக்கு தெரியக்கூடிய விஷயமாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, விஜய் அவர்களுடைய அங்க அசைவுகள், அவர் என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு, அவருடைய பின்னணியில இருக்கிறது எல்லாம் யாரு, இவருக்கும் அவருக்கும் என்ன தொடர்பு, வேற ஏதாவது விஷயங்கள்ல இவர்களுக்கு தொடர்பு இருக்கிறதா, குறிப்பாக இந்த போதை வஸ்து கடத்தல் இதுலையும் இவருக்கு ஏதாவது தொடர்பு இருக்கிறதா, இவர் இதை பயன்படுத்துறாரா அப்படிங்கிற பல்வேறு கேள்விகள் இதுல இருந்து கொண்டிருக்கிறது. இதுல தான் ஏற்கனவே நம்ம சொன்னோம், தெலுங்கு திரைப்பட உலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு நடிகை விஜய் அவர்களுக்கு நண்பராக இருக்கக்கூடியவர், அந்த நடிகையினுடைய சகோதரர் பல நடிகர்களுக்கும் நடிகைகளுக்கும் இந்த போதை வஸ்துக்களை விநியோகம் பண்ணக்கூடிய ஒரு நபர். அப்ப இந்த ரூட்டில் இந்த கணக்கு வழக்குகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறதா அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்விகள் எழும்பி இருக்கிறது. 2026 எலெக்ஷன் தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில விஜய் அவர்களை எப்படியாவது பாஜக கூட்டணிக்குள்ளால கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக பெரும் முயற்சிகளை அமித்ஷா அவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறார். அதனுடைய பின்னணியில இதையெல்லாம் நம்ம இணைத்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. அப்போ விஜய் அவர்களுடைய நடவடிக்கைகள், அவர் என்ன செய்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற பல்வேறு தகவல்களை இவர்கள் சேகரித்து வைத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, ஏற்கனவே நம்ம பேசியிருக்கோம், இவர் ஃப்ளைட்டில் போகும்போது வரும்போதெல்லாம் இவர் என்ன செய்கிறார் அப்படிங்கிற வீடியோ ஆதாரங்கள் வரைக்கும் அமித்ஷாவினுடைய கையில் இருந்து கொண்டிருக்கிறது. எப்போ வேணாலும் எப்போ தேவைப்பட்டாலும் அதை அந்த கண்ணி வெடிகளை போட்டு வெடிக்க வைக்கிறதுக்கான வாய்ப்பும் சூழலும் இருக்கிறது. இப்போ தமிழ்நாட்டினுடைய தேர்தல், அதுல திமுக கூட காங்கிரஸ் கூட்டணி போகுமா போகாதா, இந்த மதிலிருந்து அந்த பக்கம் தாவுவாங்களா இந்த பக்கம் தாவுவாங்களா அப்படிங்கிற மிகப்பெரிய பேசுபொருள் உருவாகி இருக்கிறது. அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி இல்லாமல் போய்கொண்டே இருக்கிறது. காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய பல்வேறு தலைவர்களும் தவெகவுக்கு போறதுல விருப்பமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு எம்பி ஜோதிமணி அவர்கள் இதற்கு எதிராக கடுமையான தன்னுடைய வார்த்தைகளை விட்டிருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, காங்கிரஸை அழிக்கக்கூடிய வேலை நடந்து கொண்டிருக்கிறது, இப்போ தற்சமய லாப நட்டங்களுக்காக முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகி இருக்கிறது. காங்கிரஸ் அழிந்து போகும் அப்படிங்கிறத பேசியிருக்கிறாங்க. இதுல இருந்து நமக்கு தெரிய வர்றது என்னன்னு சொன்னா, காங்கிரஸ் கட்சி தாவேக்காவோடு போறதுக்கான முஸ்திப்பு வேலைகளை செய்து கொண்டிருக்கிறதோ அப்படிங்கிற கேள்விகள் எழும்புது. இதுல தான் பாஜக இப்போது விஜய் மீது கோபமாக இருந்து கொண்டிருக்கிறது. காங்கிரஸ் கட்சி திமுகவிலிருந்து பிரிகிறது பாஜகவுக்கு ஒரு வகையில லாபம். ஆனா தவெக வலுப்படுறது ஒரு வகையில பாஜகவுக்கு தற்கால ரீதியாக அவர்களுக்கு நட்டம். அப்ப இந்த நட்டத்தை ஈடுகட்டும்படியாக இப்போ ஒரு சிபிஐ விசாரணை கரூர் விஷயத்துல போய்கொண்டிருக்கிறது. இந்த விசாரணையில எப்படியும் விஜயை சிக்க வைப்பார்கள். ஏன்னா இதற்கு முன்னால 3 நாள் தவெக கட்சி தலைவர்கள்ட்ட இந்த விசாரணை போய்கொண்டிருந்தது. இந்த விசாரணையில இந்த தெய்வங்கள் எல்லாமே மாத்தி மாத்தி இந்த எனக்கு தெரியாது, அவருக்கு தான் தெரியும், நிர்மல்குமாருக்கு தான் தெரியும், நிர்மல்குமார் எனக்கு தெரியாது, ஆதவ் அர்ஜுனுக்கு தான் தெரியும், ஆதவ் அர்ஜுனா எனக்கு தெரியாது சார், புஸ்ஸி ஆனந்த் அவர்களுக்கு தான் பொதுச் செயலாளர், அவருக்கு தான் எல்லாமே தெரியும், இப்படி மாற்றி மாற்றி பொய் சொல்லிட்டே இருக்கிறாங்க. இதில் அடுத்ததாக மாட்டப்போவது வந்து விஜய் அவர்கள். விஜய் அவர்களை இன்னும் 10-20 நாட்களுக்குள்ளால அழைத்து உட்கார வைத்து இந்த ட்ரீட்மெண்ட்டை வழங்குறதுக்கு சிபிஐ காத்திருக்கிறது. இந்த ட்ரீட்மெண்ட் வழங்கும் போது நிச்சயமாக அவர் பிஜேபி கூட்டணிக்குள்ளால வந்தே தீர வேண்டும் அப்படிங்கிற கணக்குகளையும் பாஜக அமித்ஷா போட்டிருக்கிறார் அப்படிங்கிற செய்திகள் எல்லாம் பரவி கொண்டிருக்கிறது. பார்ப்போம் வரக்கூடிய நாட்களில் என்ன நடக்கிறது அப்படிங்கிறது. விஜயினுடைய கூட்டணி கணக்குகளும் சரி, இந்த மாலிக்கினுடைய கதைகளும் சரி, என்னவாக இருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டியது இருக்கு. இன்னொரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.